வணக்கம். Namathu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். இந்திய இராணுவம் Pakistan China எல்லைகளில் ஓசைப்படாத கொலையாளி அல்லது சைலண்ட் கில்லர் என்று அழைக்கப்படும் உள்நாட்டு தயாரிப்பு Nagastra-1 தற்கொலை ஆளற்ற விமானங்களை பறக்க விடுகிறது. நாக்பூரில் உள்ள சோலார் இண்டஸ்ட்ரீஸ் என்ற நிறுவனத்தால் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட Nagastra-1 தற்கொலை ஆளற்ற விமானங்களின் முதல் தொகுதி இந்திய இராணுவத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது. இது India வின் பாதுகாப்பு தயார்நிலை மற்றும் இராணுவ தொழில்நுட்பத்தில் தன்னிறைவு ஆகியவற்றில் குறிப்பிடத்தக்க மைல்கல்லை குறிக்கிறது. Nagastra-1 தற்கொலை ஆளற்ற விமானத்தின் முக்கிய அம்சங்கள் என்ன? Nagastra-1 என்பது ஆளற்ற விமானம் என்று அழைக்கப்பட்டாலும் அடிப்படையில் இது மிதக்கும் வெடிபொருள்தான். இதன் முதன்மை செயல்பாடு இலக்குகளுக்கு மேல் வட்டமிடுதல், அதன் பின் ஜிபிஎஸ் வழிகாட்டலில் துல்லியத்துடன் இலக்கின் மீது தாக்குதல்களை செயற்படுத்துதல். Nagastra-1 நேரடியாக இலக்கை நோக்கி அதே செயல்பாட்டில் தன்னைத்தானே அழித்துக் கொள்வதன் மூலம் விரோத அச்சுறுத்தல்களை நடுநிலையாக்குகிறது. இந்த ஆளற்ற விமானம் நான்காயிரத்தி ஐநூறு மீட்டருக்கும் அதிகமான உயரத்தில் பறக்க முடியும். இதனால் ரேடார் மூலம் கண்டறிவது கடினம். இதில் உள்ள கண்காணிப்பு அமைப்பில் பகலிரவு கண்காணிப்பு கேமராக்கள் மற்றும் மென்மையான தோல் இலக்குகளை தாக்கும் திறன் கொண்ட வெடிப்பு முனைகள் ஆகியவற்றை வைத்திருக்கிறது. சகிப்பு தன்மை மற்றும் வரம்பு என்று வரும்போது தொடர்ச்சியாக அறுபது நிமிடங்களுக்கு இயங்கக்கூடியது. கட்டுப்பாட்டு வரம்பு பதினைந்து கிலோமீட்டர் மற்றும் தன்னாட்சி பயன்முறை வரம்பு முப்பது கிலோமீட்டர். இந்த ஆளற்ற விமானத்தின் மீட்பு பொறிமுறை முக்கியமானது. Nagastra-1 மீட்பு மற்றும் மறுபயன்பாட்டு அம்சத்தை வைத்திருக்கிறது. இலக்கு கண்டறியப்படாவிட்டாலோ அல்லது பணி நிறுத்தப்பட்டாலோ அல்லது மீண்டும் அழைக்கப்பட்டு ஒரு பராசூட் அமைப்பை பயன்படுத்தி பாதுகாப்பாக தரையிறக்கப்படலாம். இது மேற்கு நாடுகளால் உருவாக்கப்பட்ட அமைப்புகளை விட மேம்பட்டதாக இருக்கும் என்கிறது தயாரிப்பு நிறுவனம். இந்திய இராணுவத்தின் அவசர கால கொள்முதல் அதிகாரத்தின் கீழ் சோலார் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்திடம் நானூற்றி எண்பது ஆளற்ற விமானங்களுக்கு ஆர்டர் செய்யப்பட்டது. வழங்கலுக்கு முன்பு நடந்த ஆய்வுகளை வெற்றிகரமாக முடித்த பின்னர் இந்திய இராணுவம் Nagastra-1 ஆளற்ற விமானங்களை வாங்க முடிவு எடுத்தது என்று பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்திய எல்லைகளில் China மற்றும் Pakistan இன் படைகளை எதிர்கொள்வதற்கு இந்த ஆளற்ற விமானங்களால் ஏற்படக்கூடிய மூலோபாய நன்மைகள் என்ன? Nagastra-1 ஆளற்ற விமானங்கள் எதிரிகளின் பயிற்சி முகாம்கள், ஏவுதளங்கள் மற்றும் ஊடுருவல்காரர்கள் மீது துல்லியமான தாக்குதல்களை நடத்துவதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது எல்லை பகுதிகளில் இந்திய துருப்புக்களுக்கு ஏற்படும் ஆபத்தை குறைக்கிறது. மனிதனால் எந்த இடத்திற்கும் கொண்டு செல்லக்கூடிய ஆளற்ற விமானங்கள் அவற்றின் மின்சார உந்துவிசை மற்றும் குறைந்த ஒலி கையொப்பம் காரணமாக ஓசைப்படாமல் எதிரி வான் பகுதிக்குள் ஊடுருவ வைக்க முடியும். அவை காலாட்படை நடவடிக்கைகளுக்கு ஏற்றதாக அமைகின்றன.
எல்லையில் ஊடுருவும் துருப்புக்களின் நடமாட்டங்கள் போன்ற ஒப்பீட்டளவில் கீழ்நிலை அச்சுறுத்தல்களை குறிவைப்பதற்கான செலவு குறைந்த தீர்வாக இந்த ஆளற்ற விமானங்கள் உள்ளன. India வில் முழுவதுமாக உருவாக்கப்பட்டது Nagastra-1. அதன் பாகங்களில் எழுபத்தி ஐந்து சதவீதம் உள்நாட்டு உள்ளடக்கத்தை வைத்திருக்கிறது. இது வெளிநாட்டு ஆதாரங்களை நம்புவதை குறைக்கிறது. வெளிநாட்டு விற்பனையாளர்களிடமிருந்து முன்பு வாங்கப்பட்ட இதே போன்ற சாதனங்களுடன் ஒப்பிடுகையில் இந்த உள்நாட்டு தயாரிப்பு விலை குறைவு என்பதால் குறிப்பிடத்தக்க செலவு சேமிப்புகளை விளைவித்துள்ளது. Nagastra-1 ஆளற்ற விமானங்கள் தீவிர குளிர் வெப்பநிலை மற்றும் அதிக உயரத்தில் செயற்படும் திறன் கொண்டவை என்பதால் அவற்றின் மூலோபாய மதிப்பை மேலும் மேம்படுத்துகின்றன. உக்ரைன் ரஷ்யா போர் மற்றும் ஆர்மேனியா அசர்பைஜான் மோதல்கள் உட்பட சமீப கால மோதல்களில் இதேபோன்ற ஆளற்ற விமானங்கள் பரவலாக பயன்படுத்தப்பட்டுள்ளன. Nagastra-1 வெற்றியின் மூலம் நட்பு நாடுகளுக்கு இந்த ஆளற்ற விமானங்களை ஏற்றுமதி செய்வதற்கான வலுவான வாய்ப்பு உள்ளது. மேம்பட்ட அம்சங்கள் மற்றும் செயல்பாட்டு நெகிழ்வுத்தன்மையுடன் Nagastra-1 வெளிநாட்டு சப்ளையர்களை நம்பியிருப்பதை குறைப்பதற்கும் உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிப்பதற்கும் ஒரு முக்கியமான படியாகும்.